அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த மாதமாக எந்தெந்த விஷயங்களில் அமைக்க போகின்றன, அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது செப்டம்பர் மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் மற்றும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில் மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் மூன்றில் உச்சம் பெறப்போகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்குள் வருகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெறக்கூடிய இந்த மாதத்தில் நல்ல மாறுதல் சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. தனஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் தைரியஸ்தானத்தில் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய முதன்மையான யோக பலன்களை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான சந்திரனும் பல தருணங்கள்ல நல்ல மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். மற்ற ஐந்து கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள்ல எந்த விதமான மாறுதலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் இல்லை. குறிப்பாக ராசியின் அதிபதியான சந்திரன் மிகவும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. இந்த மாதத்தில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை மிக வெற்றி நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். அதை விட முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் தனஸ்தானத்திலும் பிற்பகுதியில் தைரியஸ்தானத்திலும் நுழைகிறார். சூரியன் தைரியஸ்தானத்திற்கு வருவது கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கல் மற்றும் உறவுகளில் ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம் போன்றவை மறைவதற்கான நல்ல சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். பாக பிரிவினை, நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை போன்ற அனைத்தையும் சுமூகமான முறையில தீர்த்து வைக்கிறாருங்க சூரியன். அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெற்றுத்தருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது சூரியன், சந்திரன் என இரண்டு கிரக நிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பொருளாதார ரீதியான வளர்ச்சி கிடைப்பதோடு கஷ்டத்தின் பிடியிலிருந்து விலகக்கூடிய வகையில் கடன் சார்ந்த சுமைகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டபடி பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாம். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பிற்பகுதியில் நீச்ச நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய யோகத்தையும் பல்வேறு வகையான நெருக்கடிகள் மறைவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமையும். இதிலும் குறிப்பாக செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வருமானம் உயரக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிக வலுவாக கிடைக்கும். பொய்க்கால் குதிரை என்று சொல்லக்கூடிய வகையில் சில விஷயங்கள்ல பொய்யும் ஏமாற்று வேலையுமாக சில ஏமாற்றங்களை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் செப்டம்பர் மாதத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் விவேகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு. எனவே இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்களை மறைத்து அதில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்ட வெற்றி பெறக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார். இறுதியில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. வித்யாகரகரான புதனின் உச்சமும் சரி, தனஸ்தான சஞ்சார அமைப்பும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல்களை மிகவும் வலுவாக பெற்று தருகிறது. எனவே கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் எதிர்கொள்ளக்கூடிய போட்டித் தேர்வுகளில் மிக பெரிய அளவிலான வெற்றியும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் காரிய வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். இதை விட மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் குரு பகவான் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே அதீத நன்மையை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைவாக செலுத்துகிறார். எனவே குடும்பத்தில் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் சுப காரியங்கள் கைகூடும். தடைகள் தாமதங்கள் அகன்று சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். உடன் பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான யோகம் குருவின் அமைப்பால் உண்டு. சனி வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திலும் கேது மூன்றிலும் இருப்பதால் உத்தியோக ரீதியான பணிச்சுமை நிச்சயமாக குறையும். இருந்தாலும் அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சிக்கல்கள் உருவானாலும் கூட அந்த சிக்கல்களை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் வலுவாக உண்டு உத்தியோக ரீதியான பணிகளில். எனவே உத்தியோக ரீதியாக முதலில் சந்திக்கக்கூடிய சங்கடங்களை சிறப்பான முறையில் கையாண்டு அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் நிச்சயமாக கிடைக்கும். தீராத பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளை விலக்கி விடுகிறாருங்க ராகு. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் தசாபதிகள் வலுவாக இருப்பின் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. எதிர்பார்க்கிறபடி அனைத்து விதமான பணிகளிலும் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக பெற முடியும். தொழில் ரீதியான பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் விரயத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. விரயத்தில் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் விரய செலவுகளை முதலீடுகளாக மாற்றலாம். அண்டை நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பகை உணர்ச்சியை தவிர்த்து ஒற்றுமையாக கையாள வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. குடும்பத்தில் நிலவக்கூடிய குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல மன நிறைவு பெறக்கூடிய வகையில் நல்ல சுப நிகழ்வுகள் கைகூடும். எதிர்பார்த்தபடியே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் சிக்கல்கள் இல்லாத வகையில் சிறப்பாக பெண்மணிகளுக்கு அமையும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கிறார். விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், முற்பகுதியில் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் என இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருப்பதால் இந்த வேளையில் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயம் செப்டம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு அமையும்.